வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் நண்பன் lijin kanyakumari பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நேத்தைக்கு என்னோட டியூட்டியில் நடந்த ஒரு சின்ன விஷயந்தான். வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நேற்றுக்கு நான் டியூட்டியில் இருக்கும்போது என்னோடய ஆஃபீஸர் ஒருத்தர் டியூட்டி முடித்து கிளம்புறாரு. நைட் டைம் அவர் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில். அவர் சைக்கிளில் போகிறத பார்த்து பக்கத்தில் என்னோட கூட டியூட்டி பார்க்குற கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் உன் நண்பன் போகிறான் அப்படின்ட்டு. உடனே அவங்க ஃப்ரெண்டு இன்னொருத்தன் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், இவ்வளோ சேலரி வாங்குறான், சைக்கிளில் போகிறான் பாரு அப்படின்ட்டு. நான் யோசித்தேன், அப்புறம் விட்டேன். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழித்து இன்னொரு ஆஃபீஸர் போகிறாரு, காரில், ஸ்கோடா சூப்பர் முப்பத்தஞ்சு லட்சத்தோட காரில் போகிறாரு. சேம் சைக்கிளில் போனவங்கள பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்னவங்க அதே பாட்டி அங்கே நிற்கிது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் பைத்தியக்காரன் போடுறான்டா, முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்கியிருக்கான், அந்த முப்பத்தஞ்சு லட்சத்தை ஏதோ பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ட்டு. அப்போ தான் எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வந்தது. ஏற்கனவே சொன்ன கதை தான். கணவன் மனைவி கழுதை மேலே போயிட்டுருப்பாங்க. பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏய் அறிவே இல்லாதவங்க, வாயில்லா பிராணி மேலே உட்காந்து போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. அதை கேட்ட உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் இறங்கிடுறாங்க. இறங்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒய்ஃபை மட்டும் உட்கார வச்சு போயிட்டுறாங்க. அதை பார்த்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் நடந்து வராங்க, ஒய்ஃப் உட்காந்துட்டு போயிட்டுருக்காங்க, நாகரிகம் தெரியாத பொம்பளை அப்படின்றாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒய்ஃப் இறங்கிட்டு ஹஸ்பண்ட் போயிட்டுருக்காங்க, ஏறி போயிட்டுருக்காங்க. அதை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவே இல்லை, மனைவியை நடக்க வச்சுட்டு ஹஸ்பண்ட் உட்காந்து போயிட்டுருக்காங்க, பாசம் இல்லாத கணவன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் கீழே இறங்கி கழுதையை தனியாக நடக்க வச்சு கூப்பிட்டு போகிறாங்க. அதை பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அறிவே இல்லைடா இவங்களுக்கு, கழுதை மேலே ஏறி போகாமல் ரெண்டு பேரும் கீழே நடந்துட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி எதுக்காக இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றுக்கு அந்த விஷயம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு. சொல்கிறவன் நீ என்ன செஞ்சாலும் சொல்லுவான், நீ நல்லது செஞ்சாலும் சொல்லுவான், கெட்டது செஞ்சாலும் சொல்லுவான், முயற்சி செஞ்சாலும் சொல்லுவான், என்ன செஞ்சாலும் சொல்லுவான். சொல்கிறவனோட வேலை சொல்லிகிட்டே இருக்கிறது. அவன் சொல்லிகிட்டே கடைசி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பான், முன்னேற மாட்டான். முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவன் சொல்ல மாட்டான். ஸோ நீ முன்னேறணும் அப்படின்னு நினச்சி அப்படின்னா எவன் பேச்சையும் கேட்காத, காதை மூடி வச்சுட்டு உன்னோட டார்கெட்டை குறிக்கோளை முன்னாடி வச்சுட்டு நீ உன்னோட ட்ராக்ல போயிட்டே இரு. எவன் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்காத. உன் மேலே நீ நம்பிக்கை வச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னால் முடியும். சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் விட்டுரு. உனக்கு மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னா முயற்சி செஞ்சு முன்னேறி போயிட்டே இரு. உலகம் நீ என்ன செஞ்சாலும் குறை சொல்லிட்டு தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.